குயிக்காக அந்த படத்தில் இருக்கிற main team, of course Uday director, the captain of the ship. அவரோட விஷன் அண்ட் அவரோட ஐடியாஸ், அவர் சொன்ன மாதிரி அவங்க அம்மா அப்படின்னு சொன்னாங்கல்ல, நான் ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட கேட்டிருந்த கேள்வியும் அதுதான், இந்த நீங்கள் ஏன் ஃபீமேல் பர்ஸ்பெக்டிவ் எழுதணும் அப்படின்னு யோசிக்கிறீங்க? என் லைஃப்பில் எங்கள் அம்மா தான் எனக்கு, she is the strongest woman. So எனக்கு நான் கதை எழுதும் போது எனக்கு ஒரு உமனாக தான் இது எழுத முடிஞ்சது அப்படின்னாங்க. ஸோ இந்த படம் வந்து உமன் சென்ட்ரிக், பெண்களுக்கான படம் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. It's actually a film. ஒரு படத்தில் ஒரு கதாபாத்திரத்துக்கு சில விஷயங்கள் நடக்குது, அந்த சுச்சுவேஷனில் அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, அதை கடந்து எப்படி போகிறாங்கன்றது தான் படம். அது பெண்ணாகவும் இருக்கலாம், ஆணாகவும் இருக்கலாம் நம்ம நிஜ வாழ்க்கையில். ஸோ இதை மேல் சென்ட்ரிக்னு சொல்ல மாட்டோம். அதே மாதிரி இது உமன் சென்ட்ரிக்ன்றது கேட்டகரைஸ் பண்ண வேண்டாம். It is a film, protagonist female அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.